என்ன இந்த பொண்ணு அடிக்கடி வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க. என்ன பண்ணுறது, சீப்பாக போடுறாங்க, வாங்கி வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு 5 டாப்ஸ் தூக்கிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, இது வந்து ஒவ்வொரு வந்துட்டு ட்ரெஸ்ஸும் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இங்க பாருங்க, ஃபஸ்ட்டு ட்ரெஸ் வந்துட்டு இதுதான். இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கடைசி வரைக்கும் இருக்குது. நல்லா இருக்கா? எவ்வளோ தெரியுமா இது? 200. நம்மளல. இங்கே பாருங்க, கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நெக்கெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோன்னு தெரியல, போடல. இங்கே பாருங்க, 200க்கு செம்மையாக கிளாத்து சூப்பராக இருக்குது. இது வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நான் வாஷ் பண்ணிட்டு தான் போடுவேன். எனக்கே ரொம்ப ஆர்வமாக இருக்குது. பாருங்க, ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. கட்டுறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. பேக் சைடு இப்படி தான் இருக்குது. நல்லா இருக்குல்ல? 200க்கு ஒர்த்து இல்லை, சூப்பராக இருக்குது. ட்ரெஸ்ஸு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அப்படியே சாஃப்டாக இருக்குது. இதான் ஃபஸ்ட் ட்ரெஸ்ஸு. ரெண்டாவது ட்ரெஸ்ஸு இது எடுத்தேன். இது வந்து இந்த மாதிரி நான் எடுத்ததே கிடையாது, ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கெல்லாம் அந்த எம்ப்ராய்டிங்கெல்லாம் வந்து பூவெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கட்டுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லு காமிக்கிறேங்க, இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. கை வந்துட்டு இந்த எலாஸ்டிக் மாதிரி வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 300. இதனுடைய ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3699 கொடுத்துருக்காங்க. நான் அவ்வளோ எல்லாம் இது ஒர்த்து இல்லைன்னு நினைக்கிறேன். 300 தான் ஒர்த்து. நல்லா இருக்குது. பேக் சைட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. லா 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 லா. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன். நல்லாயிருக்கு, எனக்கே பிடிச்சிருக்கு, எடுத்துட்டேன். இதுக்கு என்ன பேண்ட்டு மேட்சாக போகிறதுன்னு தெரியல, செட் பண்ணி போடணும். ஒரு நாள் போட்டுட்டு வாரேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரில் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே காட்டன் தான், சூப்பராக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் வந்து 300, 299. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டாப்ஸ் தான் எடுத்தேன். இது ஒரிஜினல் ப்ரைஸு 599 கொடுத்துருக்காங்க. இதுவும் காட்டன் தான். ஆனால் நமக்கு வந்துட்டு 200. இது இதெல்லாம் எங்கே எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு பெங்களூரில் தான் எடுத்தேன். ஏன்னா இங்கே பெங்களூர்னால் ஒரு சில இடம்லாம் உங்களுக்கே தெரியும், ட்ரெஸ்ஸுக்கு பேர் போன இடம். அந்த மாதிரி நான் போய் ஃபேக்ட்ரியில் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல் அண்ட் இப்படி தான் இருக்குது, ஃப்ரண்ட்டில் அப்படி தான் இருக்குது. இதுக்கு வந்துட்டு ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், பேக்கெட் இருக்குது, பேக்கெட் இருக்குது. காட்டன், வெயிலுக்கு நல்லாயிருக்கும். கை பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க, பிரிண்டெல்லாம் வச்சு நல்லாயிருக்கு. என்ன பண்ணுறது, ஆஃபர் கொடுக்கும்போதே போய் எடுத்துகிட்டு வந்தால் தான், இல்லைன்னா ரேட் ஓவராக போட்டு விற்றுடுறாங்க. அதனால் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நான் வாஷ் பண்ணி தான் போடணும். இது வந்து 200 rupees, வெறும் 200. நல்லா இருக்கா? இது வந்து தேர்டு. நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு பேண்ட் எடுத்துங்க. பேண்ட்டு வந்துட்டு நான் நிறைய ட்ரெஸ் க்ரீன் கலரில் எடுக்கிறேன், ஆனால் பேண்ட்டு செட் ஆகிறதில்ல. அதனால் பேண்ட் எடுத்தேன். அந்த பேண்ட்டெல்லாம் நல்லா அந்த ஸ்டிக் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கு அந்த ஒர்க்கெல்லாம் கொடுத்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக போடுவோமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன். நல்லாயிருக்கு. உள்ளே வந்துட்டு அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, லாடெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் எவ்வளோ நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இது எவ்வளோ ரேட் பார்த்தீங்களா? 249. இது ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா 1000 ரூபா போட்டிருக்காங்க. இது 1000 ரூபா வருமா? நல்லா இருக்குல்ல? இது வந்து ஃபோர்த்து, இது வந்து பேண்ட்டு 249. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது என்னது, நானே மறந்துட்டேன். இது ஒரு டாப்ஸ் தான். இது வந்துட்டு இது 200 தான். இது ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்க? அப்பா 1000 ரூபா போட்டிருக்காங்க. 1000 ரூபாய்க்கெல்லாம் ஒர்த்து கிடையாது. நல்லா இருக்கு. ஆனால் பழைய ட்ரெஸ் மாதிரி இருக்கு எடுக்கும்போது, ஆனால் போட்டோன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்லா இருக்குல்ல? கரெக்டாக அந்த முட்டி கீழே வரைக்கும் வருது. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் போட்டோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது, பட்டன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கிளாத் சூப்பராக இருக்குது. இது எக்ஸ்ட்ரா ஒரு பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஓ, டிசைன் ஒரு முன்னாடி அந்த மணி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஓ இங்கே இது போயிடுச்சு அப்படின்னா இதை வந்து செட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல? பார்த்த உடனே தூக்கிட்டேன். நமக்கு முன்னாடி யாருன்னா தூக்கிட்டா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸுலலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதில் நானும் ஒன்று. இதுக்கு வந்துட்டு பேக்கெட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
பேக்கெட் இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. நேரில் பார்த்தீங்கன்னா பழைய ட்ரெஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் அந்த வீடியோஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஃபிஃப்த்துன்னு நினைக்கிறேன் இந்த ட்ரெஸ்ஸு. அடுத்தது என்ன ட்ரெஸ்ஸுன்னா இதுதாங்க. இது எவ்வளோ ரேட் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? Just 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 300. ஆனால் பார்த்தா அப்படி தெரியலல்ல. கையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. டிசைன் ஒர்க் கொடுத்து எம்ப்ராய்டிங் இங்கெல்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது. இந்த ஃபுல்லுன்னு அந்த எம்ப்ராய்டிங் கையிலே பண்ணியிருக்காங்க. 300 ருபீஸ் தான். இதை நான் போய் ஃபஸ்ட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் எடுத்ததுக்கப்புறம் ஒரு பொண்ணு இது வாங்க வந்துச்சு. இல்லைங்க நான் இதை செலெக்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு அதுக்கப்புறம் போயிடுச்சு. 300. இது ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன போட்டிருக்காங்க? 1000 ருபீஸ் போட்டிருக்காங்க. 1000 ருபீஸ் வருமானு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், கிளாத்தெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குல்ல? கீழே வரைக்கும் இருக்குது. பேண்ட்டே போட தேவையில்ல, ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. பின்னாடி இந்த நாட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழேயும் நாட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. 300 ருபீஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த நெக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க ஓனாக, செம்மையாக இருக்குது. எனக்கு இதில் கை தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதெல்லாம் இப்படி இருக்குது. அந்த ஸ்கர்ட் டைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், நம்ம ஷாப்பிங் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் பொம்மநெல்லி அந்த இடத்துல. உங்களுக்கு இந்த அட்ரஸ் வேணும் அப்படின்னா பெங்களூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போங்க. கம்மி ரேட்டுக்கு செம்மையாக இருக்குது கலெக்ஷன். எப்பயாவது பெங்களூர் நீங்கள் ஒரு டைம் வந்தீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் கொடுக்குறேன். நீங்கள் அட்ரஸ் வேணும்னா கேளுங்க, கீழே கமெண்டில் நான் கொடுக்குறேன். அங்கே போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாய்ஸ்க்கு இருக்குது, கேர்ள்ஸுக்கு இருக்குது. பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 300 பிராண்டட் ஷர்ட்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ என்ன ஒரு ஃபேக்ட்ரியில் தான் நான் போய் எடுத்தேன். ஏன்னா வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்துட்டு இப்போ பெரிய பெரிய பிராண்டடெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பிரிண்ட் எடுத்து இந்த மாதிரி ரொம்ப நாள் ஸ்டாக் இருக்கிறது இதெல்லாம் வந்துட்டு ஒரு ரேட் போட்டு விற்றுருவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்குன்னு பழசுன்னு சொல்ல வரல, புதுசு தான். இருந்தாலும் வந்துட்டு அந்த ஃபேக்ட்ரியில் வந்துட்டு ரொம்ப டிசைனு சூப்பராக இருக்கும். பசங்களுக்காக இருந்தாலும் சரி, குட்டி குழந்தைங்களுக்கும் நல்லாயிருக்கு.
பொண்ணுங்களுக்கும் சூப்பராக இருக்குது. நான் அங்கே தான் ட்ரெஸ் எடுப்பேன் பெங்களூருக்கு வந்தேன்னா. பெங்களூரில் இருக்கிற வரைக்கும் 2 இயர்ஸாக இருக்க அங்கே தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும், அட்ரஸ் வேணும், பெங்களூர் வந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன். அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். காசு ஒரு 1000 ரூபாய் இருந்தால் போதும், <laughs> நாம் வந்துட்டு ஒரு 10 ட்ரெஸ்ஸு கூட எடுத்துடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, எல்லாம் 300, 200 அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்த்து எடுக்கணும். ப்ரைஸ் வந்து ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வேரியபிள் ஆகும். பார்த்து எடுங்க. பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, பாய். இதோட என்னுடைய ஷாப்பிங் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் எங்கேயா நான் ஷாப்பிங் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.